நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டுனா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இப்போ இருக்கிற மனிதா மனிதாபிமானம் அப்படின்றது நிறைய பேர்கிட்ட கிடையவே கிடையாது நிறைய பேர் ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பாங்க அப்போ ஒரு சில பேர் பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தம் பாக்கெட்டில் இருந்து கொஞ்சம் காசையோ இல்லாட்டி அவங்களுக்கு சாப்பாடோ வாங்கி கொடுக்கறது நூத்துல பத்து பர்சன்ட் தான் மீதி தொண்ணூறு பர்சன்ட் பேர் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அவன் எவ்வளோ பண்றான் ஏதோ பண்றான் நமக்கு தேவையில்லாது அவனுக்கே நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலியை பாக்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தான் போறாங்களே வெஞ்சி பிறருக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு வர்றதே கிடையாது அவ்வளவு ஏன் வீட்டுக்கு லோன் கொடுக்க வர்றவன்ட்ட கொடுக்குற மரியாதை அதுவே கேஸ் சிலிண்டர் ப பண்ண வர்றவன்ட்டுக்கு வந்து கொடுக்கறது கிடையாது இப்படி இந்த மனிதர்களுக்கு மனிதரே வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மையை வந்து பிரித்து வச்சுருக்காங்க சென்னை கொருக்குப்பேட்டையை சேர்ந்தவர் பெயர் தான் சுந்தரம் அவருக்கு நாற்பத்தி ஐந்து வயது ஆகுது இந்த நாற்பத்தி ஐந்து வயதுலேயும் சிலிண்டர் டெலிவரி பண்ணுற வேலையில் அவர் தீவிரமாக ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காரு ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு சிலிண்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு மாடி வீட்டுக்கு போகிறாரு மேல் மாடியில உள்ள ஒரு வீட்டுக்கு காலிங் பில்ல வந்து தட்டுறாரு டெலிவரி சொல்லி சொல்றாரு அப்பதான் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு சிலிண்டரை உள்ள தூக்கிட்டு போயிட்டு அங்க உள்ள வைக்கும் போது அவருக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டிருக்குது ஏன்னா காலையில இருந்து சாப்பிடவே இல்லை தன்னுடைய வயிற்று பசியும் போக்காம அவர் வேலை செஞ்சிட்டு இருக்கிறதால ரொம்பவும் கிருகிருன்னு வர்றதால மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது கொஞ்சம் தண்ணி இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அதுக்கு அந்த பெண்மணி நீ யாரோ எவனோ உயர்ந்த ஜாதியோ தளந்த ஜாதியோ ஏழையோ பணக்காரனோ நீ எல்லாம் எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட வந்து தண்ணி கேட்டுட்டு இருக்க நீ உனக்கு என்ன நோய் இருக்குது என்னன்னு எனக்கு சொல்லிட்டு தெரியாது நீ எல்லாம் வந்து என்கிட்ட தண்ணியே கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டி அவமானப்படுத்தி அந்த முதியவரை வந்து வெளியில தள்ளி விட்டுறாங்க போயா அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டருக்கு வந்தியா போட்டியா காசை வாங்கிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் மன உளைச்சலுக்கு ஆளான அவரு எல்லாருமே இந்த மாதிரி நட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழ் வீட்டில் உள்ள ஒருத்தங்கள்ட்ட வந்து டெலிவரி பண்றதுக்காக வராங்க ஆனால் நடந்த விஷயத்த மேல் வீட்டில் நடந்த விஷயத்த வந்து அவர் சொல்லவே இல்லை ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் லக்ஷ்மி அப்படின்ற பெண்ணு வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க சிலிண்டர் இங்கே ஒரு ஓரமாக வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரொம்ப களைப்பா இருக்கிற மாதிரி இருக்குது ஏதாவது தண்ணி சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அதுக்கு தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு கண்ணீர் விட்டு கழுதறி அழுவுறாரு ஐயா என்னாச்சு ஏன் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லக்ஷ்மி கேட்கவும் அதுக்கு சுந்தரம் சொல்கிறாரு மேல் வீட்டில் சிலிண்ட்ரு டெலிவரி பண்ண போன எனக்கு காலில் இருந்து சாப்பிடவே இல்லை ரொம்ப பசியாக இருக்குது அதனால மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது ஒரு கிளாஸ் தண்ணி இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன் அதுக்கு என்னை பத்தி ரொம்பவும் கீழ்த்தரமா பேசி வெளியில அனுப்பிச்சு விட்டாங்க ஏமா ஏழைங்க எல்லாம் ஒருத்தர் வீட்டுல தண்ணி வாங்கி குடிக்க கூடாதா மத்தவங்க வீட்டுல ஏன் பணக்காரங்க பணக்காரங்க வீட்டுல மட்டும்தான் குடிக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் சொல்லி அழுவுறாரு அதுக்கு ஐயா அப்படியா அவங்களாம் வந்து அந்த மாதிரியான தா தாழ்வு மனப்பான்மை வந்து கொண்டுகிட்டு இருக்கிறதால்தான் அந்த நாடு வந்து உருப்படைய மாட்டேங்குது அதனால இவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து மாறினியா நீங்க வய உள்ள நீங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக அந்த பெரியவரை அழைச்சிட்டு போயிட்டு முதல்ல உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வயிறார அவரோட பசியை போக்கி அவருக்கு சாப்பாடு போட்டு அங்க இருந்து அமுச்சு விடுறாங்க இந்த செய்திய தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல ரெண்டு நாள் கழிச்சு பதிவிடுறாங்க இந்த மாதிரி மாடி வீட்டுல இருந்த பெண்ணு இந்த மாதிரி வந்து செஞ்சாங்க அந்த முதியவர் பாவம் அழுதுகிட்டே இந்த செய்தியை வந்து என்கிட்ட சொன்னார் எனக்கு ரொம்பவே வந்து மன உளைச்சலாயிடுச்சு மனிதனுக்கு மனிதனே வந்து பாகுபாடு பார்க்கக்கூடாது பணக்காரன் அப்படின்ற எந்த ஒரு வித்தியாசமும் வந்து மனிதனுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் நிறைய நல்ல செயல்களை வந்து செஞ்சு அதை சமூக வலைத்தளங்களில் வந்து பதிவிடுறாங்கன்னா எதுக்காக வந்து பதிவிடுறாங்க அதை பார்த்துட்டாவது ஒரு சில பேர் திருந்தி சமூகம் வந்து சம மனப்பான்மையை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து அந்த மாதிரியான வீடியோக்களை வந்து பதிவிடுறாங்க ஆனால் அதையும் பார்த்துட்டு ஏழை பணக்காரன் அப்படின்ற வித்தியாசத்தை நிறைய பேர் வந்து கடைபிடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அவங்கள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நான் சொல்ல போகிறது ஒரே ஒரு பதிவு தான் மனித குலம் மனித குலம் தான் அதில் உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்றது எதுவுமே கிடையாது ஏழை பணக்காரன் சொல்லிட்டு எதுவுமே கிடையாது அதனால் பிறரை வந்து மதிக்கணும் இன்றைக்கி ஏழையாக இருக்கிறவன் நாளைக்கு பணக்காரனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்றைக்குமே பணம் உங்ககிட்டயே இருக்காது அப்படின்றது நான் வந்து இந்த கருத்தை முன்மொழியாக வைக்கிறேன் பணம் என்றைக்குமே யாருக்கிட்டுமே நிரந்தரம் கிடையாது அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கண்ணீர் உருக வந்து அந்த பதிவை சொல்லியிருக்காங்க அந்த தற்பொழுது சமூக வலைதளங்களில் வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு இந்த பதிவு பத்தின கருத்துக்களை சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்க உங்க ஃபிரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்